அதாவது மீடியா ஒன் சைடாக இருக்கு உண்மை. இந்த அந்த குற்றச்சாட்டை, அந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். டெல்லி மீடியா மோடிக்கு அடிமைன்னா, இங்கே இருக்கக்கூடிய கோதி மீடியா, தமிழ்நாட்டு மீடியா நைன்டி பர்சன்ட் திமுகவுக்கு, மு க ஸ்டாலினுக்கு, ஆளும் கட்சிக்கு அடிமை தான். அதில் மாற்று கருத்து இடமே இல்லை. தமிழ்நாட்டு மீடியாவில் வந்து தொண்ணூறு சதவீத ஊடகங்கள் வந்து திமுகவால் தான் கட்டுப்படுத்தப்படுகின்றன. வேணா மீடியா ஒருதலை பட்சமாக இருக்கிறது, திமுகவோட கொடுங்கரங்கள் கட்டுண்டு கிடக்கிறது என்ற விஜய் கட்சி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் உண்மை, நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனா இதை தான் நீங்க டீல் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு தேசிய அளவுலையும் இதுதான் நிலைமை. கடந்த காலங்கள் இப்படிதான் இருந்திருக்கு. கடந்த காலங்களில் புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்களும் இத்தகைய இடர்பாடுகளை சந்திச்சு தான் மேல வந்திருக்காங்க. இது ஒன்றும் புதுசு அல்ல, இதை புரிஞ்சுக்கோங்க. விவிலியத்துல ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல ஒரு வார்த்தை வரும், there is nothing new under the sun. இந்த சூரியனுக்கு கீழ் எதுவுமே புதுசு இல்லை.
எஸ்,
இந்த காலத்துல இப்படி நடக்குது, அந்த காலத்துல இப்படி நடந்ததே இல்லை, இந்த காலத்துல தான் நடக்குது, இப்போதான் இப்படி நடக்குது, முட்டாள்தனமான பேச்சு. There is nothing new under the sun, nothing is new under the sun, there is nothing new under the sun. சூரியனுக்கு கீழே எதுவுமே புதுசு இல்லை, நடந்தது தான் திரும்ப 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 நிகழ்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் வந்து திமுக இப்படி தான் வந்து புதுசாக வரவங்களை அடக்கி ஒடுக்கி மெரிச்சிருக்குது. அண்ணா திமுகவை அப்படி தான் மெரிச்சாங்க, விஜயகாந்தை மிதிச்சாங்க, அதை மீறி தான் அவங்க வளர்ந்தாங்க. பந்து அடிக்க அடிக்க தான் மேலே எழும். அதனால் மீடியா வந்து இன்றைக்கு ஒருதலை பட்சமாக இருக்குது, இது புதுசு இல்லை, இது காலாகாலமாக இருக்குது. ரெண்டாவது, கடந்த காலங்களுக்கு இப்பயுமான ஒரு பெரிய வித்தியாசம், இன்னைக்கு இருக்க அட்வான்டேஜ் கடந்த காலங்கள் இல்லை. அட்வான்டேஜ் இல்லாத காலங்களே அவர்கள் ஜெயித்தார்கள். யார்? திமுகவால் ஒடுக்கப்பட்டவர். இன்னைக்கு வந்து ஒரு செய்தியை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு பாரம்பரிய ஊடகங்களை, தினத்தந்தியையோ சன் டிவியோ நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கையிலே ஊடகம் இருக்குது, இவர் வர்ச்சுவல் வாரியர்ஸ். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, வர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து மெயின் மீடியாவுக்கு ஈக்குவலாக வர முடியாது. அது வந்து அடிஷ்னல் ஃபேக்டராக தான் இருக்க முடியும். சப் சபார்டினேட்னு சொல்ல முடியாது, சப்ளிமெண்ட்ரியாக இருக்கலாமே ஒழிய அது மெயினாக கிடையாது.
சபார்டினேட். ஆ.
அது பாரம்பரிய ஊடகத்தையும் நீங்கள் வென்றெடுக்கணும், மெயின் சோஷியல் மீடியாவும் வென்றெடுக்கணும். சோஷியல் மீடியா உங்கள் கையில் இருக்குது. ஆனால் பாரம்பரிய ஊடகங்கள் வேணான்ற ஒதுக்கி தள்ளிட்டு போகிற போக்கு ரொம்ப ரொம்ப தவறு. நல்ல நிகழ்வு. நான் என்ன சொன்னால், ஒரு பொதுமக்களை சந்திக்கிறார், மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவு அவருக்கு இருக்கிறது. நான் பார்த்த வரையில் சிவாஜி கணேசன், விஜயகாந்த், கமல் மூணு நடிகர்களும் நான் பார்த்த வரையில் விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவு அவர்கள் யாருக்குமே இருந்ததில்லை. விஜயகாந்துக்கு கூட விஜய்க்கு இருக்கிற ஆதரவு இருந்ததே கிடையாது. மிகப்பெரிய ஆதரவு விஜய்க்கு இருக்கிறது. அதாவது ஒரு விதத்தில் மீடியாவோட என்கேஜ் பண்ணுங்க. Media may be an evil, I agree.